உங்க வாழ்க்கையில யாருக்கு முதலிடம் கொடுத்துருக்கிறீங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. வேலைக்கு முதலிடமா, கர்த்தருக்கு முதலிடமா? உறவுகளுக்கா, கர்த்தருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. சில நேரங்களில் நம்ம கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கும்போது உலகம் நம்மை பகைக்கும். அல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. அந்த எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 13 வாசிங்க.
ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து,
ஆகையால் அந்த வார்த்தை கவனிங்களே, நாம் அவருடைய நிந்தையை சுமந்து கொண்டு பாளையத்துக்கு புறம்பே
அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம்.
கல்வாரி மலைக்கு எப்படி வரணுமா? யார் நிந்தைய? யாருடைய நிந்தைய? அவருடைய நிந்தை. அவருடைய நிந்தைன்னு என்னது? இயேசு சிலுவை சுமந்து கொண்டு கல்வாரி மலைக்கு வருகிறார். யாருக்காக? பரலோகத்தின் திட்டம் அது, பிதாவின் சித்தம் அது. பிதாவின் சித்தத்துக்காக கெத்செமனே தோட்டத்தில் இயேசு ஜெபிக்கிறார். அப்பா பிதாவே, இந்த பாத்திரம் என்ன நீங்க கூடுமானால் நீங்க மட்டும் செய்யும், ஆகிலும் என் சித்தம் அல்ல. நான் கடந்த நாட்களில் சொன்னேன், இயேசு கெத்செமனே தோட்டத்திலேயே சிலுவை பாடுகளை ஆரம்பித்து விட்டார். கெத்செமனே தோட்டத்தில் எப்போ தன் சித்தத்தை பலிபீடத்தில் வைத்து பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தாரோ அங்கேயே சிலுவை பாடு ஆரம்பமாயிடுச்சு. அப்ப சிலுவை பாடு என்பது இயேசு பிதாவின் சித்தத்துக்கு விட்டு கொடுத்தார். அதனால என்ன நடந்துச்சு? அவருக்கு அவமானம் வந்துச்சு, நிந்தைகள் வந்தது. சிலுவையில் அடிக்கப்படுவது என்பது கேவலமானது. அது ஒரு மரண தண்டனைக்குரிய குற்றவாளிக்குரிய தண்டனை. அருவருப்பான பாவங்கள் செய்தவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை சிலுவை பாடு. இயேசு அந்த சிலுவை பாடுக்கு ஒப்பு கொடுத்த பொழுது உலகம் நிந்தித்தது, உலகம் அவமானப்படுத்தினது, அவரை பார்த்து காரி துப்பினார்கள். அதுதான் அவருடைய நிந்தை. நாமும் கல்வாரி மலைக்கு வரும்போது எனக்கு ஆண்டவர் தான் முதலிடம், நான் வசனத்தின்படி தான் வாழுவேன், நான் ஆண்டவருக்காக எதையும் தியாகம் பண்ண ஆயத்தம், இப்படி விட்டு கொடுத்து வாழும் பொழுது உலகம் நம்மை நிந்திக்கும். இயேசுவை நிந்தித்த உலகம், இயேசுவை பரியாசம் பண்ணின உலகம், இயேசுவை காரி துப்பின உலகம், இயேசுவை உதாசீனப்படுத்தின உலகம் நம்மையும் உதாசீனப்படுத்தும். அந்த நிந்தைய சுமந்து கொண்டுதான் கல்வாரி மலைக்கு வர முடியும். உலகத்தோட அட்ஜஸ்ட் பண்ணி உலகத்துக்கு பிரியமா நீங்க வாழ்ந்தீங்கன்னா நிந்தை வராது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இயேசு சிலுவை பாடுகள்ல வராவிட்டால் அவருக்கு நிந்தை வந்திருக்காது. சிலுவை பாடுக்கு ஒப்பு கொடுத்ததுனால தான் நிந்தை வந்துச்சு. பிதாவுக்கு முதலிடம் கொடுத்து பிதாவின் சித்தம் செய்ததுனால தான் பாடுகள் வந்தது. நாமும் கர்த்தருக்காக வாழும் பொழுது நிந்தை வரும், அவமானங்கள் வரும், உறவுகள் பகைக்கும், நண்பர்கள் வெறுப்பார்கள், உலகத்தில் வர வேண்டிய நன்மைகள் நம்ம விட்டு போகும். இதெல்லாம் யார் சகித்து கொண்டு அந்த நிந்தையை சுமந்து கொண்டு வருகிறார்களோ அவங்க தான் கல்வாரி மலைக்கு வருகிறவர்கள். அல்லேலூயா.
உலகத்தோட அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இவனுக்கு பிரியமா அவனுக்கு பிரியமா அவங்களுக்கு பிரியமா இவங்களுக்கு பிரியமா இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து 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 போகிற கூட்டத்திற்கு நிந்தை வராது. அவர்கள் கல்வாரி மலைக்கும் வரவில்லை. கல்வாரி மலைக்கு வருகிறவர்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், என் அப்பா என்ன சொல்றாரோ அதுதான் எனக்கு முக்கியம். அதனால நிந்தை வந்தா என்ன, அவமானம் வந்தா என்ன, என்னை கேவலப்படுத்தினா என்ன, என்னை தூக்கி எறிஞ்சா என்ன, நான் அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம லைஃப்ல யாருக்குங்க முதலிடம் கொடுத்துருக்குறோம்? சின்ன சின்ன விஷயத்துக்கும் உலகத்துக்கு ஒத்து போயிடுறோம். சொந்தக்காரனை பிரியப்படுத்த, நண்பர்களை பிரியப்படுத்த, உலகத்தை பிரியப்படுத்த. சில நேரங்களில் கர்த்தருக்காக வாழணும்னா சிலவற்றை இழக்க வேண்டியது வரும். ஆனா இழக்க நமக்கு மனசு இல்லை. இந்த உறவு எப்படி இழக்கிறது, இந்த பணத்தை எப்படி இழக்கிறது, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இழக்கிறது. சில நேரத்தில் தேவனுக்காக எதையும் இழக்க மனம் இல்லாம சில நேரங்களில் உலகத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணி ஓடும் பொழுது நாம் லோத்தின் மனைவியை போல உப்புத்தூணாய் மாறி கொண்டிருக்கிறோம். லோத்தின் மனைவிக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரு? சமபூமியில நிக்காத, மலைக்கு போன. இவளுக்கு மனசு இல்லை. ஏன்னா சமபூமி செழிப்பு, சோதகுமார வாழ்க்கை அவ்வளவு ஆடம்பரமா இருந்துச்சு, அவளால விட்டு கொடுக்க முடியல. திரும்பி பார்த்தா உப்புத்தூணானால். நிறைய நேரம் நம்ம திரும்பி பார்க்கிறோங்க. நம்ம கல்வாரி மலைக்கு வர வேண்டியவர்கள் தியாகமாய் தேவனுக்காக விலைக்கிரயம் கொடுத்து வாழணுங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நீ கர்த்தருக்காக வாழணும்னா தியாகம் பண்ணித்தான் ஆகணும். சில நேரங்களிலே கர்த்தரை பிரியப்படுத்த உலகத்தில் நியாயமானவர்களை இழக்க வேண்டியது வரும். சில நேசங்களை நாம் பலிபீடத்தில் வைக்க வேண்டியது வரும். ஆபிரகாமுக்கு ஈசாக்கா கொல்ல பிரியம். ஆனா கர்த்தரை நேசிப்பதினால் தான் நேசித்த நேசத்தை ஆபிரகாம் பலிபீடத்தில் வைக்க வேண்டியது வந்தது. நாம் அப்படி ஆயத்தமா இருக்கிறோமா? என் ஆண்டவருக்காக எதையும் இழக்க ஆயத்தம், என் ஆண்டவருக்கு எதையும் விட்டு கொடுக்க ஆயத்தம். கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. கல்வாரி மலைக்கு எப்படி வரணும் அப்படின்னா, தேவனுக்கு முதலிடம் கொடுத்து அவருக்காக எதையும் இழக்க ஆயத்தம் உள்ளவர்களாய் நாம் கல்வாரி மலைக்கு வரணும். அல்லேலூயா. அப்படி வரும்போது கர்த்தர் என்ன செய்யறாராம்? வாசிங்க, எபிரேயர் 11 அதிகாரம் 18-19 வாசிங்க.
ஈசாக்கினிடத்தில்
ஈசாக்கினிடத்தில்
உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே.
உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டிருந்தது.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார்
தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி
எண்ணி தனக்கு ஒரே பேறானவனை
தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான்.
பலியாக ஒப்புக் கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை
மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். நல்லா கவனிங்க. ஈசாக்கு பலிபீடத்தில் வச்சதை பவுல் சொல்லும் பொழுது, ஈசாக்கு மூலமா தான் சந்ததி பெருகும்னு சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்திருந்தார். அந்த ஈசாக்கு பலிபீடத்தில் வையின்னு சொல்லிட்டாரு. இப்ப ஈசாக்கு கொண்டு போய் எங்க வச்சுட்டாரு? பலிபீடத்தில் வச்சாச்சு. சரீர பிரகாரமான மாம்சத்துக்குரிய ஈசாக்கை ஆபிரகாம் பலிபீடத்தில் வைத்தார். ஆனா அதே ஈசாக்கை திரும்ப எப்படி பெற்றுக்கொண்டானா? மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும், அதாவது மாம்சத்துக்குரிய ஈசாக்காக பலிபீடத்தில் வச்சான். கர்த்தர் ரிட்டர்ன் அவனுக்கு கொடுக்கும்போது ஒரு ஆவிக்குரிய மறுரூபமாக்கப்பட்ட ஈசாக்காக தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, உலக பிரகாரமான காரியங்களை நாம கர்த்தருக்காக விட்டு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நித்தியத்துக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?